உங்களுக்கு பிளாக் ஹோலை பற்றி எவ்வளோ தெரியும்? ஒருவேளை உண்மையிலேயே நீங்கள் பிளாக் ஹோலுக்குள்ளே விழுந்தால் என்ன ஆகும்? இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்பேஸில் மனிதர்கள் உயிர் வாழ்றதுக்காக ஒரு பிளானட்டை தேடி போயிட்டுருக்கும்போது நீங்கள் பிளாக் ஹோலை பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹோல் கிட்ட போகலான்னு யோசிக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் கிட்ட போனால் உங்களால் உயிர் வாழ முடியுமா? இல்லை அதுலேருந்து வெளியே வரத்தான் முடியுமா? அந்த பிளாக் ஹோல் இன்னொரு யூனிவர்ஸ்க்கு கூட்டிகிட்டு போனால் என்ன பண்ணுவீங்க? பிளாக் ஹோல்னு சொல்கிறதால அது வெறும் கருப்பு ஹோல் ஆகிடாது. ஐன்ஸ்டீன் வந்து பிளாக் ஹோல் எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு ப்ரெடிக்ட் பண்ணாது. ஒரு பெரிய ஸ்டார் வந்து வெடிக்கும்போது அது அதோட கோரை விட்டுட்டு போயிடும். அப்படி அந்த கோர் வந்து சன்னோட மாஸை விட 3 டைம்ஸ் அதிகமாக இருக்கும்போது அங்கே வந்து கிராவிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கிராவிட்டி மற்ற எல்லா ஃபோர்ஸையும் ஓவர் கம் பண்ணி கோர்கிட்ட போகும்போது அங்கே வந்து பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆகுது. பிளாக் ஹோலுங்கிறது வெறும் ஒரு ஹோல் கிடையாது. அதை வந்து ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் மேட்டரை ஸ்மால் ஸ்பேஸில் பேக் பண்ண மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள். சன்னோட கிராவிட்டி எவ்வளோ இருக்கும்? எர்த்தை விட 28 டைம்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் பிளாக் ஹோலோட கிராவிட்டி அதை விட அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்குனா ஒரு லைட்டு கூட வெளியே வர முடியாத அளவுக்கு. அதனால தான் இது வரைக்கும் நம்மளாம் ஒரு பிளாக் ஹோலை கூட பார்த்தது கிடையாது. ஆனால் அதை டிடெக்ட் பண்ண முடியும். ஸ்டீஃபன் ஹாவ்கிங்கிறவர் காமா ரே பர்ஸ்ட் மூலியமாக பிளாக் ஹோலை டிடெக்ட் பண்ணியிருக்காரு. அதனால் அதுக்கு ஹாவ்கிங் ரேடியேஷன்னு பேர் வச்சுருக்காங்க. அவர் உண்மையாக பிலீவ் பண்ணுறது என்னென்னா, பிளாக் ஹோல் மூலியமாக இன்னொரு யூனிவர்ஸ்க்கு நம்ம போக முடியும்.